வணக்கம், இது Tamil dialogue two point O. Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ட் வந்துட்டா டுவெண்ட்டி ஃபோர் செவன் அவங்கள வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்க வந்து உள்ள சீக்ரெட்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது ரூலு. ஆனால் இங்கே ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சீக்ரெட்டாக மீட்டிங்கை போட்டு அதை மறைச்சு வேற மறைச்சு கடைசியில் இந்த தவளை தன் வாயால் கெடுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வாண்டடாக வந்து வண்டியில் இருக்கு குறும்படத்தில் சிக்கியிருக்கிறது இந்த பீஸு. நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா குறும்படமே கிடையாது அது. அங்கே இவங்க ஏற்கனவே போட வேண்டிய குறும்படங்கள்லாம் போடாமல் கவர் பண்ணுறதுக்காக, ரயானை கவர் அப் பண்ணுறதுக்காக குறும்படமே இல்லாத ஒரு கண்டென்ட் எடுத்து குறும்பட கண்டென்ட் மாதிரி vijaysethupathy அங்கே போர்ட்ரே பண்ணிட்டு இருந்தார். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வேற ஒன்று நடந்திருக்கு. இந்த டப்புக்கு டப்பா அவர் என்ன சொன்னார், விஷால் மேலே அவருக்கு அன்பு எவ்வளோ அப்படின்னு காட்டுறதுக்காக அழுதுலாம் ட்ராமா பண்ணார். இந்த குறும்பட கண்டென்ட்டை பேசிட்டு இருந்தாங்கல்ல, இந்த ட்ரம் டாஸ்க், மண் ட்ரம் டாஸ்க்கு, அங்கே தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் விழுந்தாங்க. அது விழுந்ததே பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டதே அருண் தான். இங்கே தெரிஞ்சு தள்ளி உள்ள விஷால் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருண் வந்து இந்த பக்கம் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்காரு, அந்த பக்கம் ஃபேஸ் பண்ண மாதிரி. இங்கே பின்னாடி ரயான் இருந்தான். இப்போ நடுவில் வந்து விஷால் இப்படி கிராஸ் பண்ணும்போது, விஷாலும் தள்ளி விடணும்லாம் பண்ணல, கிராஸ் பண்ணும்போது ட்ரம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ட்ரம்மு ரெண்டு பக்கமும் உரசிருச்சு. இப்போ ட்ரம்மு உரசினதும் அருண் என்ன மைண்டில் வச்சுக்கிட்டாருன்னா, பின்னாடி ரயான் தானே இருந்தான், அப்போ அவன் தான் வந்து அட்டாக் பண்ணுறான்னு சொல்லிட்டு பின்னாடியே புஷ் பண்ணிட்டு வந்தார். பின்னாடியே புஷ் பண்ணதும் ரயான் ஒதுங்கிட்டான். இந்த பக்கம் விஷாலை வந்து அருண் புஷ் பண்ணதுனால விஷால் அந்த ட்ரம்மை இழுத்ததுனால ரெண்டு பேருமே வந்து விழுந்தாங்க. இப்போ மெடிக்கல் ரூம் போனோம், கன்வென்ஷன் ரூம்குள்ளே கூப்பிடுறாங்க. மெடிக்கல் ரூம் போகிறாங்க. செக் முடிஞ்ச உடனே இங்கே விஷாலை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அருணை கூப்பிட்டா நான் வரலன்னு சொல்லிடுறாரு, எனக்கு ஒரு அடி இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறம் விஷாலை வந்து மருத்துவமனை கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தகவல் அறிவிச்சதும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொன்னதும் இவர் உடனே உடஞ்சு அப்படியே சிவாஜி சார் பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒன்று ட்ரை பண்ண அப்படி, ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை, கனெக்ட் ஆகலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டல் போனோம் நானும் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சு ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாரு. இப்போ கட் பண்ணால் நம்ம காட்டினது அப்போ என்ன, விஷால் வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு உள்ளே வர்றாரு. இங்கே சௌந்தர்யா போயிட்டு செக் பண்ணுறாங்க, ஃபேஸில் ஏதோ அடிபட்டிருக்கா, பல்ல ஏதோ அடிபட்டிருக்கான்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பவித்ரா வந்து கேட்குறாங்க விஷால் கிட்ட, அருண் வந்து அப்படி அருணை அருணை பாத்தியா அப்படின்னு. உடனே ராணவும் வந்து கேட்குறான், அருண் வந்தாரே ஹாஸ்பிட்டலுக்கு, அருணை பாத்தியா அப்படின்னு. அப்படியா நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சொல்ற அப்படி. அங்கே விஷால் சொன்னதும் அங்கே தீபக் சொல்றாரு, அருணையும் கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, எங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொன்னதும் அப்படியே முடிக்கிறாரு இவரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்றாரு, உனக்கு அடிபட்டுச்சு அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா அழுதுட்டாருப்பா பாவத்தை அப்படின்னு சொன்னதும் ஐயோ அப்படின்னு இவரு ஒரு பர்ஃபார்மன்ஸு, சிவாஜி சார் பர்ஃபார்மன்ஸு. நல்ல வேளை சிவாஜி சார் இல்லை, இந்த ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் பார்த்துருந்தாருன்னு வச்சுங்களேன் செம்ம காண்டா இருப்பார். இது சரி, அவரை காண்டாகிறதுக்குனே ஒரு ஜூஸ் குமார்னு ஒருத்தர் வந்தார்ல, இந்த அருணுடைய இந்த டப்பாவுடைய சிஷ்யன் ஒருத்தங்க, அதை பார்த்தே அவர் காண்டா இருப்பார்னு வச்சுங்களேன். இப்போ இந்த கண்டென்ட்ல விஷால் சொன்னது நான் அருணை பார்க்கல, அருண் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாருங்க.
கட் பண்ணால் இங்கே எபிசோடில் என்ன நடந்தது? ஏன் அருண் அப்போ எமோஷனல் ஆகிட்டு அழுதுட்டீங்க அப்படின்னா, இவர் பாசத்தை வந்து எவ்வளோ பாசம் தெரியுமா சார், எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ பெருசு தெரியுமா சார் சொல்கிறதுக்காக வந்த டப்பா உண்மையை உளறிட்டாரு. ஆக்சுவலாக சார் விஷாலை கூப்பிட்டு போனாங்க சார், எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு, அதனால நானும் ஹாஸ்பிட்டல் போகணும்னு கேட்டேன், என்னையும் அனுப்புனாங்க. நான் போய் அங்கே பார்த்துட்டேன் விஷாலை. விஷாலை பார்த்துட்டு எல்லாம் ஓகேவான்னு கேட்டேன், ஓகேன்னு சொன்னான். அவன் என்ன பார்த்ததும் ஷாக் ஆயிட்டான், நீ எங்க இங்கே நீ ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டான் அப்படின்லாம் சொல்றாரு. ஷாக்கு அங்க ஆகலப்பா, இங்கதான் ஷாக்கு விஷாலுக்கு. அட பாவி டப்பா டபுக்கு டப்பா, நீ எல்லாரையும் டப்பான்னு சொல்லிட்டு இருந்தே, நீ தாண்டா இருக்கிறதுலே டப்பா, இதை வந்து நான் மறைச்சி வச்சிருந்தேன், ஆனா இங்க வந்து மொத்தமா போட்டு உடச்சிரியாடா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாவே விஷால் ஷாக் ஆயிருப்பார்ல, தெரியுது அந்த ஃபேஸ்ல. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இது திருட்டு கேங், ரெண்டுமே திருட்டு கேங்கில் முக்கியமான நபர்கள்ல இவங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து எப்படி உண்மை வரும்? திருடி சாப்பிட்டுட்டு அப்புறம் கிச்சன் இன்சார்ஜாக இருக்கிறதுனால நான் எந்த பொருளையும் லேட்டாக எடுத்துகிட்டு போய் சாப்பிட முடியல சார், ஏதோ ஒளிச்சு வச்சு சாப்பிட்றானோ அப்படின்னு மற்றவங்க நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு குத்துது சார், என் தொழில் மேலே சத்தியம், நான் போய் அழுதேன் சார். திருடி தானே சாப்பிட்டேன், மூன்று முறைங்கிறது கணக்கு, அது நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் திருடி சாப்பிட்டது, அது இல்லாமல் கணக்கு எங்கேயோ போகுது, அது பகல்லே திருட ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கப்புறமா. அப்படி பண்ணிட்டு இருந்தது திருட்டு கேங்கை சேர்ந்தவர்கள்கிட்ட உண்மையை எதிர்பார்க்க முடியுமா? இதுல இவங்க வந்து முத்துக்குமரனை அட்டாக் பண்றாங்க, அவன் வந்து உண்மையா பேசல இல்லை மாத்தி மாத்தி பேசுறான்னு. ம் இப்போ மாத்தி மாட்டிக்கிட்டீங்களா? மொத்தமா போச்சா சோனமுத்தா போச்சா அப்படின்னு தான் சொல்லணும். இது என்ன முட்டு கொடுத்து வெளியே இருந்து வீடியோ வரும் அக்கா கிட்ட இருந்து. அது மட்டுமே இல்லை, ஏற்கனவே விஜேஎஸ் இன்னொரு குறும்படம் போட்டிருக்கிறாரு. மெடிக்கல் ரூம்ல அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு போன அந்த செங்கல் டாஸ்க்ல நினைக்கிறேன் போன அருண் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கேஷுவலாக நடந்து வந்தார். உள்ள இருந்து வரும்போது கரெக்டாக டோரை திறந்து வெளியே வரும்போது நொண்டி நொண்டி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எத்தனை ட்ராமாடா, உலகமகா நடிகர்களாக இருப்பாங்க போல இருக்கு, செம நடிப்பு இல்லை. ஆனால் அந்த நடிப்பெல்லாம் பார்த்து மக்கள் ஏமாற தயாரா இல்லை, ஏன்னா எல்லாம் பார்த்துட்டோம்ல அப்பவே. வெளியே வந்து அவ்வளோ சீக்ரெட் சந்திப்பு, அதை ஏன் மறைக்கணும் விஷால்? இப்போ இந்த சீசன்லேயே கூட நடந்திருக்கு, ஒரு ஒரு சீசன்லையும் நடக்கும். போன சீசன்ல வந்து மைக்கை கழட்டி போட்டு வேகமாக ரெஸ்ட் ரூம்குள்ளலாம் போவாங்க, ரெண்டு பேர் மூணு பேராக போய் பேசுவாங்க. இந்த முறை வந்து ரெஸ்ட் ரூம்குள்ளே அப்படி போகலனாலும் மைக்கை மூடிட்டு சைகையெல்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியான்னு ஒன்று வச்சுருந்தாங்க பெண்கள் டீம் இருக்கிற இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயும் போயிட்டு இந்த மாதிரி சீக்ரெட்லாம் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்றதும் பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணி அந்த ஏரியாவே காலி பண்ணிட்டாரு. நீங்கள் இதை வேற தப்பாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அதனால வந்து நான் இதை எடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வார்ன் பண்ணி அதை எடுத்தாரு. இப்போ வெளியே வந்து ரெண்டு பேர் மீட் பண்ணி பேசிருக்கிறாங்க. இவங்க உள்ளவே பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிற உருட்டுகள். அப்போ வெளியே வந்திருக்கிறாங்கன்னா என்னெல்லாம் பேசியிருப்பாங்க?
வேற யாருக்கிட்டலாம் பேசியிருப்பாங்க? பேசியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ப முடியுமா? ஸோ அதனால தானா இப்போ விஷால் வந்து இவருக்கு முத்துக்கு சப்போர்ட்டாக அப்பெல்லாம் பேசியிருந்தார்ல அந்த பிரேக்கில், உன்னை வந்து டீம் அலைன்ஸ்ன்னு சொல்கிறான் ரயான், ஆனால் அவன் தானே அவன் போட்டதான் பெரிய அலைன்ஸ்ல அப்படின்லாம் பேசிட்டு இருந்தார்ல. இந்த சேஞ்சுக்கு வந்து இதுக்கு முன்னாடி விஷாலுக்கு நியாயம் எது சரி எதுன்னு தெரிஞ்சாலும் பேச மாட்டார். ஆனால் இப்போ பேச காரணம் என்ன? வெளியே இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதுதானா ஒன்று. இன்னொன்று, டப்பாக்கு வர இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக தப்பாக புரிஞ்சுப்பார்ல. ஸோ அப்படி புரிஞ்சுக்கிட்டு இருந்தால்தான் ரயான் வந்து அந்த பக்கம் ஏற்றி விட்றான்ல. இங்கே வந்து நீங்கள் அப்போ ஒரு வில்லன் ஸ்டாண்ட் எடுத்து அடிச்சிங்கல்ல, வில்லனா கூட உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, நீங்கள் போய் நின்று இந்த நைன்த் வீக்கில் பண்ணதை வந்து இப்போ பண்ணலாம், பண்ணீங்கன்னா வேற லெவலில் போகலாம் அப்படின்லாம் சொன்னான்ல. அதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்லிட்டு கூட உட்காந்து பேசிட்டு இருந்தார்ல. ஸோ அப்போ வெளியே இருந்து நிறைய இன்ஃபர்மேஷனை ஆக்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஏன்னா இவ்வளோ மறைச்சவன் வந்து இதை மட்டும் இங்கேயே மாற்றி மாற்றி பேசினவன் வந்து அங்கே உண்மையாக சொல்கிற போகிறான். வெளியே நடந்த சந்திப்பில் என்னென்னலாம் பேசணும் நான் சொல்ல போகிறான், யார்கிட்ட பேசணும் நான் சொல்ல போகிறான் கிடையாது இல்லை. ஃபோனை போட்டு ஹார்லி குயின் கூட பேசியிருக்கலாம்ல, பேசலாம்ல. ஏன்னா இங்கே இருக்கிற டாக்குமெண்ட் அதான் சொல்லுது, இவங்க அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் அப்படின்னு. என்னது இது? இவங்க சம்மந்தமே இல்லாமல் முத்துக்குமரனுக்கு குறும்படம் போறேன்னு வந்தா சம்மந்தமே இல்லாமல் டப்பா வந்து வண்டியில் ஏறி இருக்கிறார். இதுதான் குறும்படம். எவ்வளோதான் மூடி மறைச்சாலும் இந்த மாதிரி பீஸுகள் தவளை தன் வாயால் கெடுன்னுவாங்களே, அந்த மாதிரி கெட்டுருவாங்க. அதனால தான் இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டுக்கு நம்ம எப்பவுமே முட்டு கொடுக்குறதே இல்லை. நான் சென்டர் ஸ்டாண்டும் கிடையாது. யார் சரியோ அவனை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் பிளேவை பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி போக போகிறோம். இதில் வந்து நடுநிலைங்கிறது உருட்டுறது, ஒரு நாளைக்கு ஒன்று மாற்றி மாற்றி உருட்டுறது, அந்த சீனே இங்கே இல்லை. இந்த மாதிரி தகுதி இல்லாத ஆளுக்கு முட்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் அங்கே பண்ணுற தப்புக்கெல்லாம் முட்டு கொடுத்து இங்கே மன உளைச்சலுக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். அப்படிதான் இந்த டப்பாக்கும் இன்னும் சில இருக்கிற உருட்டுகளுக்கும் முட்டு கொடுக்குறவங்கெல்லாம் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. அது அவங்க கத்தி கதறலதே பார்க்க முடியுது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.